போடுறது, சாலை அமைக்கிறது, பராமரிப்பு பண்ணுறது, கிராமத்துக்கு பல்வேறு திட்டங்கள்லாம் அறிவிக்கிறாங்க.
ம். ம்.
அந்த திட்டத்தை அறிவிக்கும் போது அதில் சில ஊழல்கள்லாம் ஏற்படுது.
ம். அது ஆமாம்.
ஓகேங்களாண்ணா? கரெக்டு தானே?
ம்.
சில ஊழல் இருக்குது. அதாவது அரசாங்கம் வந்து எவ்வளோ நிதி வந்து ஃபண்டை வந்து வெளியிடுது, அவங்களுக்கு வந்து எவ்வளோ நிதிகள் வந்து தாராங்க அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து தெரியும். இப்போ ஒரு ரோடு எடுத்துட்டோன்னா அது வந்து அந்த 10 லட்சம் போட்டிருப்பாங்க, ஆனால் அந்தளவு செலவு பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஊழல்லாம் தடுக்கிறதுக்கு வந்து நடவடிக்கை சட்டத்தில் இருக்காண்ணே? இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கண்ணே.
இதுக்கு வந்து இதுக்குன்னே தனியாக ஒரு சட்டம் இருக்குது தம்பி. அதுதான் வந்துட்டு ரைட் டு இன்ஃபர்மேஷன் 2005. இது வந்து என்னன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005.
ம். ம்.
இந்த சட்டத்தின்படி அரசாங்கம் அலுவலகம், அரசாங்கம் சார்ந்த அனைத்து அலுவலகத்தின் எந்த மாதிரியான நடைமுறைகள் பின்பற்றப்படுறாங்க, இந்த அலுவலகத்தில் எவ்வளோ நாள் வந்து எத்தனை ஊழியர்கள் வந்து அமர்த்தப்பட்டிருக்காங்க, அந்த ஊழியர்களான கல்வி தகுதி என்ன, இப்படிப்பட்ட எல்லாமே அவங்க வேலை செய்யறதுல இருந்து அவங்க தகவலையும் நம்ம கேட்டு.
சரிங்கண்ணே. ம். ம். சரி. ம். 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 ம்.